வணக்கம் மக்களே! ஆஃப்டர்நூன் போஸ்ட் பண்ண வீடியோல நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூவ பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அ நண்பர்கள் பார்த்தீங்கன்னா, பலரும் வந்து அவங்களுடைய ஆதரவான ஒரு கமெண்ட்ட வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்ட பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. ஸோ ரொம்ப டென்ஷன், பல பிரஷர் பார்த்தீங்கன்னா, எனக்குள்ளேயும் இருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, உழைச்சிட்டே தான் இருக்கேன். ஸோ ஏதாச்சும் ஒரு வேலைய பார்த்தீங்கன்னா, நான் என்னோட வாழ்க்கையில செஞ்சுட்டே இருக்கேன். பட் இதுக்கு முன்னாடி ஒரு காலத்தில நான் இப்படி இருந்தேனான்னு கேட்டா, ஸோ நான் இப்படி இல்லவே இல்ல. நான் எப்படி இந்த ஷேர் மார்க்கெட்குள்ள வந்தேன் அப்படிங்கிறது எனக்கே ஒரு கனவா இருக்கு. ஸோ எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட் எனக்கு வந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ ஒரு கட்டத்தில அ மார்க்கெட்குள்ள வந்து நான் என்டர் ஆனேன். ஸோ மார்க்கெட்குள்ள என்டர் ஆகும்போது, ஸோ இத பற்றியான ஒரு தேடல் எனக்கு பெரிய அளவுக்கு இருந்தது. நானும் தேடி பல விஷயங்கள் கத்துக்கிட்டேன். கத்துக்கிட்ட பல விஷயங்களும் நமக்குன்னு ஒரு நண்பர்கள் சர்க்கிள் இருக்கும். அந்த சர்க்கிள்ல பார்த்தீங்கன்னா, நான் தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டே இருப்பேன். இத பற்றி பேசுவேன். பட் அந்த நண்பர்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல ஒரு ஆர்வம் இருந்ததான்னு கேட்டா, ஸோ ஆர்வம் இல்ல. ஆர்வம் இல்லாதவங்க கிட்ட நம்ம பேசும்போது, அது நம்ம செவுத்த பார்த்து பேசுற மாரி தான் வந்து இருக்கும். ஸோ அப்பதான் நம்ம வந்து யோசிச்சேன். ஸோ யோசிச்சு, ஸோ நம்ம எதுக்கு இந்த மாரி ஆர்வம் இல்லாத ஒருத்தவங்க கிட்ட பேசணும்? ஸோ ஆர்வம் உள்ள ஒருத்தவங்க கிட்ட நம்ம பேசுனா நமக்கும் கொஞ்சம் நாலேட்ஜ் கிடைக்கும். ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு நாலேட்ஜ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த யூடியூப் சேனலே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு கனவும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இல்ல. ஸோ நம்ம பாட்டுக்கு தொடர்ந்து பண்ணுவோம். ஒரு நாலு நண்பர்கள் இருந்தா கூட ஒரு நல்லது தான். ஸோ அவங்க கூட ஒரு டிஸ்கஷன் நம்ம பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து தான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். பட் எதிர்பாராத ஒரு வெற்றி கிடைச்சது அப்படின்னே சொல்லலாம். ஸோ பெரிய அளவுக்கு நம்ம ஒரு லட்சம் ஒரு ஒரு மில்லியன் போகாம இருந்தாலும் கூட, இத தொட்டதே எனக்கு ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நண்பர்கள் வந்து உங்க பேர் என்னன்னு கேட்டு கேட்பாங்க. ஸோ அதே மாரி நீங்க எங்க வேலை செய்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அத பத்தி நான் எந்த இடத்துலயுமே வந்து ஷேர் பண்ணதில்ல. ஸோ காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூடியூப் சேனல் இருக்கிறது என் நண்பர்கள் யாருக்கும் தெரியாது. அதே மாரி என் கூட பிறந்தவங்களுக்கு கூட இந்த ஒரு சேனல் கிரியேட் பண்ணது தெரியாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த சேனல நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த சேனல் அ இந்த மாரி நான் ஒண்ணு பண்ணிட்டு இருக்கேன். ஷேர் மார்க்கெட்ல எவ்வளோ பணத்த போட்டிருக்கேன். ஸோ என்ன லாபம் வந்திருக்கு அப்படின்ட்டு நான் ஷேர் பண்ணக்கூடிய ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஒரு அம்மா தான். ஸோ அம்மா கிட்ட மட்டும் தான் எல்லா விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ கஷ்டமோ, நஷ்டமோ நான் பண்ண லாஸையும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பண்ண ப்ராஃபிட்டும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதே சமயத்தில இந்த சேனல்ல நண்பர்கள் கூட நான் ஷேர் பண்ணது, ஸோ நான் பண்ண நஷ்டம் என்னென்ன அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் என்ன தவறு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நேம் ரிவீல் பண்ணாதது, ஸோ எங்கே நான் ஒர்க் பண் பண்றேன் அப்படிங்கிறத ரிவீல் பண்ணாதது, அதே மாரி ஃபேஸ காட்டி வீடியோ போடாததுக்கான காரணம் எல்லாம் பார்க்கும்போது, ஸோ யார்கிட்டயும் நான் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் குடுக்கல. இந்த மாரி ஒரு சேனல் நடத்துறேன்ட்டு. அதன் காரணமா தான் ஸோ இதெல்லாம் வந்து நான் பண்ணாம இருக்கேன். ஸோ ஏன் இத பண்ணாம இருக்கேன்னா, ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஸ்டார்ட்டிங் பண்ணும்போது ஒரு ஏளனமான ஒரு பார்வை தான் பல பேர்கிட்ட இருக்கும். நீ எங்கத்த போய் இவன் ஷேர் மார்க்கெட்ல போட்டு இவன் சம்பாரிக்க போறான் அப்படிங்கிற ஒரு ஏளனமான ஒரு பார்வை இருக்கும். ஸோ இது வந்து நான் எல்லாத்துக்கும் சொல்லல. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இருந்தா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூரத்து சர்க்கிள் வந்து இப்படி நினைப்பாங்க. கூட பிறந்தவங்க கிட்ட ஏன் சொல்லலைன்னா, ஸோ அவங்களுக்கும் அப்புறம் சொல்லிக்கலாம். நம்ம ஒரு வெற்றிய பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்க கூட சொல்லிக்கலாம் அப்படின்னு தான் இன்னும் வரைக்கும் வந்து சொல்லாம இருக்கேன். இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஓரளவு வெற்றிய வந்து அடைஞ்சிருக்கேன். பட் இந்த வெற்றி என்னை பொறுத்தவரைக்கும் போதாதது ஒண்ணு. ஸோ இப்ப தான் கொஞ்சமா பார்த்தீங்கன்னா, மண்ணுல வேரூண்டி வந்து நின்றுருக்கேன். ஸோ இன்னும் வந்து ஒரு நல்ல மரமாக வளரணும். ஸோ மரமாக வளர்ந்ததுக்கப்புறம் எல்லார் கூடயும் நம்ம இந்த ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு நண்பர்கள் வேணும். ஸோ அந்த நண்பர்கள் எனக்கு இந்த யூடியூப் தளத்து மூலியமாக கிடச்சிருக்காங்கிறதுல ரொம்பவே பார்த்தீங்கன்னா எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நான் மொக்க போட்டிருப்பேன் பேசுகிறதுல. பட் இதை வந்து நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இந்த இடத்துல உங்கள் கூட வந்து நான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அது உங்களுக்கு நான் என்னோடய ஃபேஸ் ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பட் இந்த இடத்துல நம்ம அதெல்லாம் வந்து போடுறதில்ல. ஸோ அதனால் உங்களுக்கு தெரியாது. ஸோ சீரியஸாக நான் எமோஷ்னலாக வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஃப்யூச்சரில் நம்ம இன்னும் வந்து பெரிய இடத்துக்கு போவோம். ஸோ நான் ஒரு மீட்டப் இதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் காட்டி போட்டதுக்கப்புறம் இதெல்லாமே நம்ம வந்து பண்ணுவோம். அதே மாதிரி அந்த டைமில் ஸோ மார்க்கெட்டில் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், ஸோ கடந்து வந்த ஜேர்னி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கம்ப்ளீட்டாக ஒரு நாள் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ மேபி இந்த சேனலுக்கு ஏதாவது ஒன்று ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இன்னொரு ஒரு புது சேனல்லையும் டிஸ்கஸ் பண்ணுவோம். நண்பர்கள் கூட கேட்டிருந்தாங்க. ஸோ டெலகிராமில் இல்லாதவங்களுக்கு வாட்ஸ்அப் சேனல் மூலியமாக ஸோ உங்கள் புது அப்டேட் வந்து சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த சேனலையும் நான் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த லிங்க்கை அப்கமிங் வீடியோஸில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கோட கண்டென்ட்குள்ளே நம்ம வந்து போகலாம். ஸோ முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது நம்ம மார்க்கெட் பற்றியான அப்டேட் தான். ஸோ இப்போது பொதுவாக நம்ம மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரெக்கவரை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு பத்து நாள் ஜூலை பத்து வரை ஜூலை ஒம்பது வரைக்கும் பெரிய ஒரு சம்பவம் நம்ம மார்க்கெட்டில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இப்போ எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா ஓரளவு செட்டில் ஆயிருக்கு. அதனால மார்க்கெட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி மேலே கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். வார் ஒரு பக்கம் ஸ்டேபிளாக செட்டில் ஆயிருச்சு. இன்னொரு பக்கம் இந்த டேரிஃப் மட்டும்தான் போயிட்டு இருக்கு. ஸோ டேரிஃப்கான ஒரு விடை நமக்கு அடுத்த மாதம் வந்து தெரிஞ்சிடும். ஸோ அது வரைக்கும் மார்க்கெட்டில் பெரிய ஒரு பஞ்சாயத்து வராது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ என்னதான் மார்க்கெட் ஒரு புது உச்சத்தை தொட்டாலும் கூட மார்க்கெட் ரொம்ப ஓவர் வேல்யூடாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். டெய்லி வீடியோவில் நான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். என்ன காரணம்னா இன்னும் வந்து நண்பர்கள் ஒரு பீக்கில் இருக்கக்கூடிய பங்குகளை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தவறை வந்து பண்ணக்கூடாது. ஸோ மார்க்கெட் ஏறிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆசையில் நம்ம அதை பண்ணிட்டோம்னா அது மிகப்பெரிய ஒரு தவறாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம நண்பர்கள் எந்த ஒரு இடத்துலையும் சிக்கக்கூடாது. அது குவாலிட்டியான ஒரு பங்காக இருந்தாலும் கூட சரி, சரியான இடத்துல வாங்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு நோக்கமாக இருக்குது. அதை நான் தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. இருக்கக்கூடிய போர்ட்ஃபோலியோவை தொடர்ந்து ரன் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன்னா சில குவாலிட்டியான பங்குகள் நல்ல விலையில வாங்கியிருப்பீங்க. அந்த குவாலிட்டியான பங்குகளை நம்ம லாங் ரன்னுக்கு கொண்டு போகணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ நான் அதை தான் பண்ணுறேன். அதனால தான் அதை வந்து இந்த இடத்துல உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம சில ஒரு மிட் டேர்ம்க்கு சில பங்குகளை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் சில பங்குகள் ஆட் பண்ணுறதுக்கு நமக்கு வாய்ப்பும் வந்து இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பு வரும்போதும் நான் பண்ணும்போது டெஃபினட்டாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதில் ஒரு பங்கு ஐடிசி. லாஸ்ட் டைம் பேட் வந்து விற்கும் போதே ஐடிசியில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் எதிர்பார்த்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஐடிசியில் வரல. பட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ ஐடிசி அண்ட் ஹெச்யூஎல் ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டேர்முக்கு அக்யூமுலேட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும், அதே மாதிரி ஒரு மிட் டேர்முக்கு நம்ம கொஞ்சம் பூந்து விளையாடுறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த ரெண்டு பங்குலையும் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ மேபி ஓப்பன் ஆச்சுன்னா அந்த வாய்ப்பை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பயன்படுத்திக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ ஐடிசியில் என்ன ஒரு நியூஸ் வந்திருக்குன்னா, ஸோ கன்சியூமர் ஸ்பெண்ட் ஐடிசி எஃப்எம்சிஜியில் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரம் கோடி எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல ரீச் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ ஐடிசியோட எஃப்எம்சிஜி ரெவன்யூ இந்த ஃபுல் ஃபினான்ஷியல் இயருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி, இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் கோடி கிட்ட ஸோ ஐடிசி பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி ரெவன்யூவா எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மூணாவது பெரிய எஃப்எம்சிஜி நிறுவனமாக ஐடிசி நிறுவனம் நம்ம நாட்டில் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் முதல் இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தா ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு நிறுவனம் தான் இந்துஸ்தான் யூனிலிவர். கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம் கோடி பார்த்தீங்கன்னா எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல இவங்க எஃப்எம்சிஜி ரெவன்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐடிசி அண்ட் இந்த ஹெச்யூஎலுக்கு இருக்கக்கூடிய கேப் அப்படின்னு பார்த்தா ரொம்பவே பெருசு. பட் ஒட்டுமொத்த ரெவன்யூ, சிகரெட்டு, மிச்சம் மீதி பிஸ்னஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஐடிசியோடது இன்னும் கொஞ்சம் வந்து அதிகமாகவே வரும் ஹெச்யூஎல் கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ ரெண்டாவது இடத்துல நெஸ்லே இருக்காங்க, கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி. இது பார்த்தீங்கன்னா ட்ரைலிங் டுவெல் மந்தோடது நான் எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்தது பிரிட்டானியா இருக்காங்க. அஞ்சாவது இடத்துல டாபர் இருக்காங்க. ஸோ சிக்ஸ்த்து பொசிஷனில் நம்ம ஒருக்கா டிஸ்கஸ் பண்ணோம், ரிலையன்ஸ் கன்சியூமர் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ ரிலையன்ஸ் என்ன தான் இந்த அளவுக்கு ஒரு ரெவன்யூவை வந்து க்ரோ பண்ணாலும் கூட அவங்க மார்ஜின் பார்த்தீங்கன்னா ஸோ மற்ற எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் அளவுக்கு வந்து அவங்க மார்ஜின் இருக்காது. பட் அந்த மார்ஜினை வரக்கூடிய ஃபியூச்சரில் அவங்க அச்சீவ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ தான் ரெண்டு வருஷம் ஆயிருக்கு அவங்க இந்த எஃப்எம்சிஜி பிஸ்னஸ் வந்து உள்ள கால் எடுத்து வச்சு. ஸோ இன்னும் சில வருடங்களுக்கு அவங்க பிஸ்னஸை வளர்க்குறதுக்கு பார்ப்பாங்க. அவங்க பிராண்டை கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க மார்ஜினை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. எப்படி ஜியோ வந்து உள்ளே வர்றதுக்காக பணத்தை தனியாக செலவழிச்சாங்களோ, ஸோ ரொம்ப வந்து மார்ஜின் இல்லாமல் லாஸுக்கு வந்து பண்ணாங்களோ, அந்த அளவுக்கு ஒரு லாபத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஜியோ நிறுவனம் இருந்துட்டு இருக்கு. ஸோ இதே தான் எஃப்எம்சிஜிலையும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு நம்மளுடைய ரேடாரில் இருக்கக்கூடிய பங்கு ஒன்று ஐடிசி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹெச்யூஎல். டாபர் மேபி கொஞ்சம் டிப் ஆச்சுன்னா ஸோ டாபர் பக்கம் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். அதர்வைஸ் நம்ம இந்த கம்பெனிஸையே ஃபோக்கஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்குங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அமுல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ அமுல் கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸோ நம்ம இந்தியாவோட இந்த டாப் ஃபுட் பிராண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அமுல் இப்போ நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது. நாலு புள்ளி ஒன்று ஒரு பில்லியன் டாலர் பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களுடைய பிராண்ட் வேல்யூவாக இருக்குது. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மதர் டைரி இருக்குது. அது ஒரு one point one five billion dollar அளவுக்கு பிராண்ட் வேல்யூ இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு மூணாவது பொசிஷனில் பிரிட்டானியா இருக்குது ஃபுட் பிராண்டில்.
நாலாவது பொசிஷனில் பார்க்கும்போது நந்தினி இருக்குது. ஸோ இது கவர்மெண்ட், கர்நாடகாவோட கவர்மெண்ட்டோட ஒரு நிறுவனம் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த நந்தினி ப்ராடக்ட்டும் ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக அந்த ஸ்டேட்டில் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அடுத்தது டாபர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து பிளேஸில் வந்து இருக்குது. ஸோ இதுதான் நம்ம இந்தியாவோட டாப் ஃபுட் பிராண்ட் நிறுவனங்களாக இருக்குது. ஸோ அமுலெல்லாம் என்னைக்கு ஐபிஓ வரும்னு தெரியல. பட் இவங்க இந்தியான்னு மட்டும் இல்லாமல் குளோபலாகவும் இவங்க ரொம்ப நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அருமையான ஒரு வளர்ச்சியை பார்த்த ஒரு நிறுவனம் தான் இந்த அமுலா இருக்குது. ஸோ மேபி வந்து ஃபியூச்சரில் லிஸ்ட் ஆகுதாங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அடுத்தது ஆர்பிஎல் பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ ஆர்பிஎல் பேங்க் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினை வந்து உயர்த்துறதுக்கான ஒரு வேலைகளை வந்து ஈடுபட்டிருக்கிறத ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ அதுக்காக என்ன பண்ண போறாங்கன்னா கிட்டத்தட்ட இந்த சாரி இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் கமர்ஷியல் வெஹிக்கிள் அதுக்கப்புறம் யூஸ்டு கார் இந்த இடத்துலலாம் வந்து அவங்க லோன் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ரீட்டைல் ஃபோக்கஸ் பண்ண லோனை வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல தான் எங்களுக்கு மார்ஜின் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆர்பிஎல் பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதில் ஒரு வளர்ச்சி கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். ஸோ ரீட்டைல் லோன் அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணும்போது கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. பட் இருந்தாலும் அதை சாதிப்பாங்களான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி இவங்களுக்கும் அசட் குவாலிட்டி ரொம்பவே ஒஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பேங்க் தான். ஸோ புது முயற்சி எடுக்கிறாங்க, வெற்றி அடையுமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அடுத்தது ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வரும்ட்டு. இப்போ ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கியூ ஒன் ரிசல்ட்டை ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நானும் இந்த ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த குவார்ட்டரில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் உயருதா அப்படிங்கிறத பார்க்க நான் காத்துட்டு இருக்கேன். ஏன்னா இந்த மைக்ரோ ஃபினான்ஸில் வாங்கின ஒரு அடி பார்த்தீங்கன்னா இன்னும் எந்திரிக்க முடியாத ஒரு அடியாக இருக்குது. ஸோ அதிலிருந்து மீண்டு வராங்களா, ஏதாச்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா அப்படிங்கிறத நம்ம இந்த ரிசல்ட்டில் வந்து பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். பட் ஏதாச்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நடக்குதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது ஸோ ஜியோ பிளாக் ராக் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஜியோ இப்போது லிக்விட் ஃபண்ட் என்எஃப்ஓவை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜூன் முப்பதாம் தேதி நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆக போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லிக்விட் ஃபண்டெல்லாம் நம்ம பார்க்கணுமான்னு கேட்டால் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து இந்த யூனியன் லிக்விட் ஃபண்ட் அதுக்கப்புறம் ஆக்சிஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவில் கிடைக்கக்கூடிய லிக்விட் ஃபண்டாக இருக்குது. ஸோ இது ரெண்டும் தான் நான் பர்சனலாக வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவே போதுமான ஒன்றா தான் நான் பார்க்குறேன். இப்போது இது ஒரு நல்ல செய்தி இந்த ஜியோவை பொறுத்த வரைக்கும். பட் எந்த அளவுக்கு இவங்க ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ ஜியோவெல்லாம் இப்போ நம்ம இறங்கி அடிக்க வேண்டிய ஒரு பங்கான்னு கேட்டால் இல்லவே இல்லைங்கிறது தான் என்னுடைய பார்வையிலேருந்து நான் பார்க்குறேன். ஸோ ரொம்ப வந்து பொறுமையாக குவாலிட்டியான பங்குகளை நம்ம தேர்வு செஞ்சோன்னா டெஃபினட்டாக ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். ஸோ நம்ம நண்பர்கள் மூலியமாகவும் எனக்கு பல வெற்றிகள் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதையும் வந்து இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். முன்னாடியே இதை நான் சொல்லியிருக்கணும். அப்படியே வந்து கொஞ்சம் கோ கோர்வையாக பேசும்போது அந்த ஒரு விஷயத்த மறந்துட்டேன். ஸோ டுவெண்ட்டி த்ரீ எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு வருஷமாக இருந்தது. ஒரு நல்ல ஒரு ரிட்டர்னை பார்த்த ஒரு வருஷம். கரெக்டாக அந்த கையில் என் கையில் ஒரு நல்ல கேஷ் ரிசர்வும் இருந்தது. அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணவும் முடிஞ்சது. அதில் பாதி பங்கு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் பற்றி சொல்லலாம். ஏன்னா நண்பர்கள் சில பங்குகளை வந்து கேட்பாங்க. அந்த பங்குகளை நான் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டேன். ஸோ அந்த பங்குகளில் கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை எனக்கு தேடி கொடுத்தது. நம்ம நண்பர்களும் அந்த டைமில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை ப பார்த்துருப்பாங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் கூட பார்க்கும்போது நமக்கு ஒரு நல்ல வருஷமாக தான் இருந்தது. டுவெண்ட்டி த்ரீ கூட கம்பேர் பண்ணும்போது குறைவாக இருந்தாலும் அப்பப்போ ஒரு நல்ல வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிது. பட் டுவெண்ட்டி ஃபைவ் கொஞ்சம் வந்து ஸ்லோ டவுனாக இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து கிடைக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்போ ரீசெண்டாக சிலது கிடைச்சிருக்கு. ஸோ பார்ப்போம் அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் இந்த வருஷம் முடியல. ஸோ இந்த வருஷத்துக்குள்ளே எத்தனை வாய்ப்பு நமக்கு கிடைக்குதுங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ பல நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.